ஏன் இந்த தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி அழகான ஒரு ஆன்ம உண்மை இருக்கு. கார்த்திகை மாசத்தை நம்மளுடைய இந்த மந்திரங்களை ஆத்மார்த்தமா நான் இப்ப சொன்ன ரூபத்தை மனசுல வச்சுண்டு மேனிஃபெஸ்டேஷனுக்காக சொல்லி பழக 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 அடுத்த கார்த்திகைக்குள்ள யார் இதெல்லாம் செய்யறாங்களோ அவங்களோட வாழ்க்கையிலேயே படிப்படியா ஏறுறத அவங்களே பார்க்கலாம். வீடுகளில் சில வீடுகளில் விளக்கேற்றுறது விளக்கேற்றக்கூடாது, சுவாமி பூஜை பண்ணக்கூடாதுன்னு வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் பிறந்த தேதி, பிறந்த திதி, பிறந்த நேரம், பிறந்த நட்சத்திரம், இப்படி எல்லாத்தோடையும் ஏதோ ஒரு நாமா கனெக்ட் ஆகும். அதுதான் வந்து பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு சக்தி. பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மை. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கேற்றணும்னா விளக்கு, எண்ணெய், திரி இதெல்லாம் ரெடியா இருக்கு. நெருப்பு இருக்கோ? செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கும் கணவனை குறிக்கும். அப்படின்னா செவ்வாய்க்கிழமை போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு தேவையான வாழ்த்துக்களை வாங்கிட்டு வந்துருங்க. கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை ராகு கால விளக்கு ULTIMATE பலன் கொடுக்கும்.
Temple Express நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியாத பல்வேறு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்திருக்கு. அவையெல்லாம் மக்கள் தெரிந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக தன்னுடைய வீடியோக்களின் வாயிலாக பல நல்ல தகவல்களை தந்து கொண்டிருக்கும் astro reiki author Sudha Kumar அவர்களை தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில சந்திக்க போறோம். என்ன மாதிரியான தகவல்கள் தந்து புது மாற்றங்களை நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படுத்த போறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்மா. Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கும் வணக்கம்.
கண்டிப்பா இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஒரு அருமையான மாதம் இல்லையா? எல்லார் வீடுமே வந்து ஒளி விளக்கா இருக்கிற ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் விளக்கேத்தாதவங்க கூட இந்த கார்த்திகை மாதத்துல விளக்கேத்துவாங்க. ஐயப்ப மாலை போட்டிருக்கிறவங்க எல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாவே பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா தொடர்ந்து போயிடலாம் நம்ம.
ஸோ இந்த எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒளிவிளக்கா அமையக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பலவாறாக நீங்கள் சொன்ன மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்க ஜப்பம் பண்ணி போகிறது இந்த மாதத்தில் ஆரம்பித்து மார்கழி மாதத்தில் தொடர்ந்து தை பிறந்த வழி பிறக்குங்கிற அந்த தை ஜோதியில தான் போய் முடியும். அதுவும் ஜோதியா. இது தவிர இன்னும் இரண்டு விசேஷங்கள் இருக்கு. நம்ம Karthikeyan பிறந்த மாதம், பிறந்த நட்சத்திரமே கார்த்திகை தான். அதாச்சா. இதெல்லாம் தாண்டி நரசிம்ம சுவாமி சோளிங்கபுரத்துல இருக்கிறதா நம்ம எல்லாரும் கேள்விப்படுறோம். அவர் கண் திறந்து இருக்கக்கூடிய ஒரே மாதம் கார்த்திகை மாதம். மற்ற நாட்கள்ல அவர் கண்மூடி தவத்தில் இருப்பதாக ஒரு சம்பிரதாயம். ஏன் அவர் தவத்துல இருக்கார் அப்படின்னா, ஹிரண்யகசிபுவை கொன்னு அந்த அந்த உக்ரம் தாங்க முடியாம இருக்கிற காலத்துல அவர் திருப்பி தன்னுடைய இடத்துக்கு போகணும்னு வரும்போது இந்த உள்ள தேவர்களும் ரிஷிகளும் இந்த ஆஞ்சநேயர் இவ எல்லாரும் சேர்ந்து, ஆஞ்சநேயர் ராமர் காலத்துல வந்தாலும் அப்பயும் எக்ஸிஸ்ட் பண்ணினதா சொல்றா. ஏன்னா அவர் சிரஞ்சீவி இல்லையா, அதனால அவர் வந்து எல்லாரும் இந்த உலக நன்மைக்காக நீங்க இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணும்போது, நான் அப்பன்னா தவத்துல ஏறி இருக்கணும், இந்த உக்ரத்தை மக்களால தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு 1306 படிகள் மேலே இருக்கக்கூடிய சோளிங்கபுரம் மலையில உட்கார்றதாகவும் ஆஞ்சநேயரை கூப்பிட்டு பக்கத்துல உட்காத்தி வச்சு விடுறார். அது வந்து ஒரு 400 படிகள் உள்ள சின்ன மலைன்னு சொல்லுவோம். எப்படி உட்காத்தி வைக்கிறார் அப்படின்னா, நான் யோக நிலையில இருக்கும்போது மக்களை காக்கிறதுக்கு என்னோட ரெப்ரசன்டேட்டிவா அங்க உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்றார். அதுக்கு அடையாளமாக தன் கையில் இருக்கக்கூடிய சங்கு சக்கரத்தை ஹனுமாருக்கு கொடுத்திருக்கார். இந்த ஒரு இடத்துல தான் ஹனுமார் வந்து சங்கு சக்கரத்தோட உட்கார்ந்திருப்பார். மற்ற இடங்கள்ல வந்து வந்தனம் பண்ணினவராவோ, வீர ஹனுமாரா வந்து அருள் வரம் கொடுக்கக்கூடியவராவோ, இல்லை சஞ்சீவி பர்வதத்தை தூக்கிண்டு பறக்கிறவராவோ தான் நம்ம பார்த்திருப்போம். இந்த இடத்துல யோக நிலையில ஆஞ்சநேயர் கண் திறந்து அந்த நரசிம்மனை பார்த்து கொண்டு, ஏன்னா அவருடைய ஆர்டர்ஸ்க்காக காத்துட்டு இருக்காராம், அப்படி வச்சுண்டு சங்கு சக்கரத்தை வச்சுண்டு உட்கார்ந்துருக்கார். இப்பேற்பட்ட இந்த நரசிம்மன் தன் கண்ணை திறந்து உலக மக்களை பார்த்து அருளக்கூடிய மாதமும் கார்த்திகையே. இது நம்பர் 1. ஆக மகாவிஷ்ணு நம்மை காக்கக்கூடியவர், நம்மை பார்ப்பதற்காக எடுத்துக்கொண்ட ஸ்பெஷல் மாதம் கார்த்திகை. நம்ம முருகன் பத்தி கேட்கவே வேண்டாம். கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரத்துல கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு 5 முகமான சிவனுடைய முகம் போராதுன்னு அதோ முகம் என்னும் சக்தியினுடைய முகத்தை கொண்டு 6 முகமாக 6 படைகளின் மேல் வீற்றிருந்து, எப்படி லலிதா சகஸ்ரநாமத்துல ஷட் சக்கர உபரி சம்ஸ்திதா அப்படின்னு நம்ம லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்லுவோம், 6 சக்கரங்களின் மேலமர்ந்து அப்படின்னு. அப்ப இந்த 6 சக்கரங்களை ஆளக்கூடியவனாக, நம்மளுடைய பிறவி பயனை எடுத்து கூறக்கூடியவனாக, நமக்கு பிறவி பலனை கொடுக்கக்கூடியவனாக, அதாவது கிரியேட்டர் பிரம்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய முருகனுடைய அவதாரம் கார்த்தி மாசத்துல கார்த்தி நட்சத்திரத்துல. இதுதான் ஆச்சு. அடுத்தது நம்ம சிவபெருமானை விட்டு கொடுக்க முடியாதே. அவர் தான் வந்து மகா ஜோதி ஸ்வரூபன். அந்த ஜோதி ஸ்வரூபத்தை நமக்கு உணர்த்துவதற்காக அதே கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று அவருடைய ஜோதியானது பெரும் மாபெரும் ஜோதி. அந்த பெரும் ஜோதியாக அவதாரம் செய்து நான் ஜோதி ஸ்வரூபன், என்னிடம் கலக்க ஓடி வாருங்கள்னு நமக்கு உணர்த்துற நாள் நம்மை காப்பதற்காக அவரும் வந்து இறங்கிய நாள் வந்து கார்த்திகை மாசம். அப்படின்னா இந்த கார்த்திகை மாசம் எவ்வளவு விசேஷம் இல்லையா?
அருமை அருமை. அதாவது முருகனும் சிவனும் பெருமாளும் ஆக அனைவருமாக சிறப்பிக்கும் மாதம் இந்த கார்த்திகை மாதம் சரி, அருமையான விஷயங்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
இல்லையா?
இப்போ இந்த அருமையான இந்த நல்ல ஆன்மீக சக்தி கொண்ட இந்த மாதமாக பார்க்கப்படும் கார்த்திகை மாதத்துல பெண்களே பெரும் சக்தி தான் இல்லையா? அப்போ எப்பயும் வழிபடுறதையும் தாண்டி இன்னும் கூட இந்த கார்த்திகை மாதத்துல ஸ்பெஷலா என்ன வழிபடலாம்? 3 பேரும் சேர்ந்து அருள் புரிவாங்க இல்லையா?
கட்டாயம். இந்த 3 பேர்ல பாத்தீங்கன்னா முருகன் பிரம்மாவாயிட்டார், மகாவிஷ்ணு விஷ்ணுவாயிட்டார், சிவன் சிவரூபமாயிடுத்து. இப்ப இந்த முப்பெரும் சக்திகள் ஆளக்கூடிய நாட்கள், ஆள ஆரம்பிக்கக்கூடிய நாட்கள்னு வச்சுக்கலாம். இதை அவங்க 24 மணி நேரம் தேர் ஆம்னி பிரசன்ட், ஆம்னி பொட்டன்ட், ஆம்னிஷியன்ட். ஆனா மனிதர்களுடைய கண்ணுக்கு பிரபஞ்சம் வாயிலாக கண்ணுக்கு தெரியக்கூடிய நாட்கள் அப்படின்னா நம்ம கண்ணு திறக்கிற நாள்னு வச்சுக்கலாம், அப்படி பார்க்கக்கூடியதா வச்சுக்கலாம். இப்படி பார்த்தோன்னா முருகன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்வரூபம். ஸோ முருகனுடைய வழிபாடாக இந்த விளக்கேற்றி வைக்கிறது. சரி, விஷ்ணுவனுடைய வழிபாடாக நெய் தீபம் ஏற்றி வைக்கிறது, இந்த சிவனுடைய வழிபாடாக தீபம் ஏற்றி வைக்கிறது. ஏன் இந்த தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி அழகான ஒரு ஆன்ம உண்மை இருக்கு. பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மை. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு ஏற்றணும்னா விளக்கு, எண்ணெய், திரி இதெல்லாம் ரெடியா இருக்கு. நெருப்பு இருக்கோ? இல்லை. இப்படி அந்த நெருப்பை ஏற்றும் போது என்ன பண்றோம்னா ஒரு வத்திப்பெட்டி எடுத்து வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு அந்த அப்படி தொட்ட உரசின உடனே நெருப்பு வந்துடும். அந்த நெருப்பை தான் அந்த விளக்குல நம்ம பற்ற வைக்கிறோம். இது என்னத்தை உணர்த்துறதுன்னு பாருங்களேன். திருப்பி மறுபடியும் இந்த விளக்கை நம்ம வந்து குளிர்விக்கும் போது விளக்கானது போயிடும், ஒளியானது போயிடும், திரி இருக்கும், எண்ணெய் இருக்கும், விளக்கு இருக்கும். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. இந்த மனிதன் பிரபஞ்ச சக்தியினுடைய ஆன்ம சக்தி. இந்த மனிதன் உடல் அல்ல, மனம் அல்ல, உள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் அல்ல. இதை எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள நுழைஞ்ச ஆன்மா. அந்த ஆன்மா யாரு? பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் நான் ஒரு அங்கம். எப்படி நெருப்பானது பிரபஞ்சத்துல இருக்கு, ஒரு நெருப்பொட்டியும் வத்தி குச்சியும் வேணுமோ அப்படி தாயும் தந்தையுமாய் நமக்கு விளங்குகிறார்கள். அந்த தாயும் தந்தையும் ஆன்ம ஜோதிய நமக்குள்ள ஏத்தி வைக்கிறதுக்கு வேணுமா இருக்கு. இந்த ஆன்மா திருப்பி கிளம்பும் போது யாருமே வேண்டாம், உடல் இருக்கும், மனமானது ஏதோ ஒரு சக்தியாக இங்கே இயங்கின்றிருக்கும், ஆன்மா மட்டும் எவால்வ் ஆகி மறுபடியும் இந்த பிரபஞ்சத்தில் கலந்து விடும். இதை உணர்த்துவது தான் நம்ம டெய்லி வீட்டில் விளக்கேத்துறதே.
ஒரு ஒரு நேரமும் நம்ம விளக்கேத்துற போது இந்த நான் இந்த ஆன்மா பிரபஞ்ச சக்தியின் ஒரு அங்கம். இந்த அங்கத்தை எடுத்து கொடுத்தது என்னுடைய தாய், என்னுடைய தந்தை. அப்ப தாய் தந்தையருக்கு போற்றி சொல்லாம நம்ம ஒரு நாளுமே நிறுத்த மாட்டோம் இல்லையா? அதை தாண்டி தாய் தந்தையருக்கு அப்புறம் குரு, குருவை தாண்டி கடவுள்னு அந்த போற்றி வாழ்க, வாழ்த்துக்கள், gratitude, thanks and excuse, forgive. அதே மாதிரி நான் தான் நேத்தி செய்த தவறுகளை மன்னித்து விடு அப்படிங்கிற அந்த கர்மாவை, ஆன்ம பலத்தை உணரும் போதே கர்மா போயிடும். ஏன்னா இந்த உடலுக்கும் மனதுக்கும் உள்ளான கர்மா ஆன்மாக்கு கிடையாது. ஆன்மா வெரி கிளியர். எப்படி நெருப்பானது நீ தொட்டாலும் சுடும், நான் தொட்டாலும் சுடுமோ, அது மாதிரி it's very clear. எப்படி பரமசிவனானவர் ஜோதி சுரூபமாக வந்து தன்னை எதிர்த்து நின்ன காமனை எரித்தவர் நமக்கு அப்பா. அன்னையும் அத்தனுமாய் ஈருயிரும் ஒன்றாய் இசைந்து நின்றவர், அந்த சிவசக்தி சுரூபமாக நின்ற அந்த ஐக்கியமானவர் நமக்கு தாயும் தந்தையும். அதே தேவையற்றவர்களுக்கு நெருப்பாய் நின்றார். அப்படிப்பட்ட அந்த ஜோதி ஸ்வரூபம் வெரி கிளியர், இன்டிஸ்கிரிமினேட்டிவ், அன்கண்டிஷனல். அதுக்கு என்ன தெரியும்? அன்பு மட்டும்தான் தெரியும். அன்பே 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 தெரியும். இந்த அன்பால் அவனுடன் சேர, மயங்க, மயக்க, அவனுடன் இணைந்து நம்மளுடைய இந்த இக வாழ்க்கையில் வாழ்க்கையில் அனுபவிக்கும் பட்சத்தில் நம்மளுடைய இல் வாழ்க்கை, குடும்பம், நமக்கு தேவையானவைகள், பிரபஞ்சத்தில் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மேனிஃபெஸ்ட் ஆகி இது எல்லாம் முடிஞ்சு நம்ம இங்கே வந்த ஒரு பர்பஸ் இருக்குல்ல, பிறவி பயன் இருக்குல்ல, அதை நம்ம கொடுத்த உடனே மறுபடி எவால்வ் ஆகிறதுக்கும் அதை விட ஈஸியான அழகான வழியாக அமைந்து நம்மை ஆட்கொள்ளக்கூடியவனே இந்த பரம்பொருள். இந்த பரம்பொருள் பிரம்மஸ்வரூபமாக முருகனாக வருகிறது. அந்த முருகன் நம்மளுடைய வாழ்க்கையை இக வாழ்க்கைகளை வசதியாக வாழ்ந்து அடுத்து பர வாழ்க்கையை நோக்கி போகிறதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உணர்த்துறவர்னு வச்சுக்கலாம். அதே பெருமாள் நரசிம்மன்னு சொன்னோம். இவரை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். காக்கும் கடவுள், ஜெகத் ரக்ஷகன். எதை காப்பார்? இங்கே இருக்கிற வரைக்கும் உன்னோட உயிரையும் உடலையும் மனதையும் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய குடும்பத்தாரையும் உன்னுடைய சுற்றத்தாரையும் அனைத்தையும் காப்பார். மச்சா, அண்ட் நீ எவால்வ் ஆகிற சமயம் வரைக்கும் உன்னை பத்திரமா கொண்டு போய் தேவையற்ற கர்மாவை அழித்து உன்னை பத்திரமாக மறுபடி ஜோதியில் கலக்க வைப்பவர் பரமசிவன். இந்த பிரம்மாண்ட பேரண்ட நாயகனுடைய 3 ஸ்வரூபம் இந்த கார்த்திகை அன்னைக்கு காலையில எழுந்த உடனே 3 தடவை ஓம் முருகா, மத்தியானம் அந்த மத்தியான வேளையில காக்கும் கடவுளுடைய நேரத்துல ஓம் ஜெகத் ரக்ஷகாய நமஹ 6 தடவை. படுக்க போறதுக்கு முன்னாடி நம சிவாயவ சிவய நம 9 தடவை. இந்த டெஸ்லாஸோட 369 வந்துருத்தா?
ஆமா, கரெக்ட்.
இதை தான் நம்மளோட ஆன்மீகவாதிகள் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கா. இது நம்ம இப்போ கண்டுபிடிப்போட சேர்க்கும் போது, பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணும்போது நம்மளால இன்னைக்கு இருக்கிற ஜென்சி குழந்தைகளுக்கும் போய் சேர்க்க முடியும்.
கண்டிப்பா.
நம்ம பூமர்ஸ்லேருந்து பிடிச்சி இங்கே வரைக்கும் எல்லாருக்கும் போய் சேரக்கூடிய விஷயம். காலையில் எழுந்த உடனே 3 தடவை ஓம் முருகா, மத்தியான வேளையில ஓம் ஜெகத் ரக்ஷகாய நமஹ 6 தடவை, படுக்க போகிறதுக்கு முன்னாடி சிவய நமங்கிறத 9 தடவை சொல்லிட்டு படுங்க. இதை இந்த கார்த்திகை மாதம் மட்டும் இல்லை, இந்த கார்த்திகை மாதங்கிறது அவேர்னஸ், அவேர்னஸ்ங்கிற ஆண்டனா. எந்த ஒரு சேனலுக்கும் ஆண்டனா வேணும் இல்லையா? இந்த ஆண்டனா இந்த மந்திரமாக செயல்படும். இந்த ஆண்டனாவை இந்த மந்திரம் இந்த டிவி சொல்லும்போது, இந்த டிவிக்கு ஃபிக்ஸ் பண்ணும்போது பிரபஞ்சமானது அந்த மைக்ரோவேவ்ஸ் மூலியமாக, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் மூலியமாக நமக்குள் செயல்பட்டு நம்மை பத்திரப்படுத்தி, எப்படி டிவியில் கிளாரிட்டி நல்லா இருக்கு, ஸ்பீக்கர் நல்லா இருக்குன்னு சொல்கிறோமோ அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் கிளாரிட்டியும் பேசும் விதத்துலேயும் வாழ்க்கையின் வளத்திலையும் நல்லா இருக்கும். வளம் தாண்டி நம்ம சாதிக்க வேண்டிய சாதனைகளையும் சாதிக்க முடியும்.
அருமை, அருமையான விளக்கம்,
இதுதான் வந்து இந்த இது வந்து முடிவல்ல ஆரம்பம். இந்த கார்த்திகை மாசத்தை நம்மளுடைய இந்த மந்திரங்களை ஆத்மார்த்தமா நான் இப்ப சொன்ன ரூபத்தை மனசுல வச்சுண்டு மேனிஃபெஸ்டேஷனுக்காக சொல்லி பழக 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 அடுத்த கார்த்திகைக்குள்ள யார் இதெல்லாம் செய்யறாங்களோ அவங்களோட வாழ்க்கையிலேயே மேன்மை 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 மேன்மைன்னு படிப்படியா ஏறுறத அவங்களே பார்க்கலாம்.
அருமையான விளக்கம். அதாவது தீப ஒளிய ஆண்மை ஒளியோடு ஒப்பிட்டு சொன்ன விளக்கமும் சரி, அதே நேரத்துல இந்த கார்த்திகை மாதத்துல பெருமாளையும் முருகரையும் சிவனையும் வழிபடுறதுக்கான ஒரு ஈஸியான எளிய வழிமுறையும் சொல்லியிருக்கீங்க. காலை, மதியம், இரவு அப்படின்னு சொல்லி 3 வேளையும் அவங்கள நினைக்கலாம் அப்படின்னு ஒரு அருமையான விஷயத்தையும் சொல்லியிருக்கீங்க. இப்ப பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு கேள்விகள் எழும். இப்ப கார்த்திகை மாசம் அப்படின்னும் பொழுது நமக்கான ஒரு 3 நாட்கள்லாம் இருக்குமே, அந்த இப்ப வந்து அத சில விஷயங்களை நேர்மறையா எடுத்துக்கிறவங்களும் உண்டு, எதிர்மறையா எடுத்துக்கிறவங்களும் உண்டு. ஆமா, எல்லாருக்குமே நாம பதில் சொல்ல வேண்டிய இடத்துலதான் இருக்கும். எந்த கேள்வியும் நாம வந்து புறக்கணிச்சுட்டு போயிட முடியாது இல்லையா? ஆமா, அப்போ வந்து அந்த மாதிரியான நாட்களையும் இந்த நாமங்களை சொல்றது இதெல்லாம் நம்ம செய்யலாமா?
தாராளமா. இதுல நான் நாமத்துல வந்து மந்திரம்னு பெருசா எதையும் எடுக்கல, அவங்களுடைய பேரை தான் எடுத்திருக்கோம். சாமி பேரை நம்ம அந்த 3 நாள்ல தவறி எங்கேயோ இடிச்சுக்கிறோம். முருகர் பக்தர் முருகா அப்படின்னு தானே கத்துவோம், கிருஷ்ண பக்தர் கிருஷ்ணான்னு தானே கத்துவோம், சிவ பக்தன் சிவா சிவயனமன் தானே கத்துவோம். அது தன்னை மறந்து உள்ளே இருந்து வரக்கூடிய பெயர்கள் தான். இதை மந்திரமா உச்சரிச்சும் போது குருமுகமா உபதேசம் எடுத்து குருமுத்திரை போட்டு அதுக்கப்புறம் இதை உபாசன மார்க்கத்துல எடுத்துட்டு போய் அதற்குண்டான ஸ்பெஷல் பூஜை. இப்ப ஐயப்ப பூஜை பண்றாங்க பாருங்க, இவங்க குருமுகமா அந்த இருமுடி கட்டின அப்புறம் தான் பூஜை எடுப்பாங்க. அவங்களும் ஃபர்ஸ்ட் பண்றது விளக்கு பூஜை தான்.
படி விளக்கு, படி பூஜை பண்ணுவாங்க, விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றி தான் பண்ணுவாங்க. அங்கேயும் பாருங்க ஜோதி தான். ஸோ இந்த பிரபஞ்ச நாயகன் ஜோதி ரூபமாக நீ என்ன பேர் சொல்லி அழைக்கிறாயோ அந்த பேராக வந்து, எதுக்கு நம்ம அந்த பேரை சொல்கிறோம் அப்படின்னா, எனக்கு நான் பிறந்த தேதி, பிறந்த திதி, பிறந்த நேரம், பிறந்த நட்சத்திரம், இப்படி எல்லாத்தோடையும் ஏதோ ஒரு நாமா கனெக்ட் ஆகும். அதன் மேலே எனக்கு ஈர்ப்பு உண்டாகும். அதுதான் வந்து பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு சக்தி. நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறோம்ல இங்கிலீஷில், மேனிஃபெஸ்டேஷன் லா ஆஃப் அட்ராக்ஷனும் பேசுகிறோம்ல, இதை தான் வந்து நம்ம அந்த காலத்தில் எத்தனையோ வருஷங்கள் முன்னாடியே நம்மளுடைய பெரியவங்க நிறைய நாமாவை கொடுத்து உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்கிற சாய்ஸ் நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த நாமாவை சொல்றதுல எந்தவித பிரச்சனையும் இல்லை. வேறஸ் வீடுகளில் சில வீடுகளில் விளக்கேற்றுறது விளக்கேற்றக்கூடாது, சுவாமி பூஜை பண்ணக்கூடாதுன்னு வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பெண்களை விட்டு ஏற்ற சொல்லலாம். கான்ஷியஸாக நீங்கள் நான் இந்த ஆன்மா, இந்த ஆன்மாவானது இந்த ஆன்மாவினுடைய பயனை செலுத்தி விட்டு மறுபடியும் அந்த பிரபஞ்சத்தில் கலக்கும்படியான வழியை காட்டு முருகா, ஜெகத் ரட்சகனே, சிவய நம அப்படின்னு மனமாற கான்ஷியஸாக வேண்டிக்கிற போது எந்த விதமான தவறும் வராது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், பீரியட்ஸுங்கிறது நமக்குள்ள ஹார்மோனல் இம்பேலன்சஸ் ஏற்படுத்தும் போது அனாவசியமாக நம்ம அதை தொந்தரவு பண்ணிக்க வேண்டாம், தூரம் இருக்கலாம். அதனால நம்ம பெண்களும் இந்த மனாமாவை சொல்லலாம். விளக்கேத்தணும்னு வரும்போது அவரவர்கள் வீட்டு வழக்கப்படி ஃபாலோ பண்ண.
கண்டிப்பா. இப்ப விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லி உடனே பெண்களுக்கு உடனே 1008 கேள்வி வந்துடும். எப்பயுமே நம்ம வந்து விளக்கேத்துறோம் தான், கார்த்திகை மாசம் இவ்வளோ சிறப்பானதுன்னு சொல்லிட்டாங்களே, அப்போ வந்து சிறப்பு மிகுந்த மாதத்துல இன்னும் சிறப்பா ஏத்தணுமோ அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
மோஸ்ட்லி கார்த்திகை மாசத்துல சாயந்தரத்துல விளக்கேற்றுவாங்க.
ஆமா, சரி சரி,
எல்லாருமே ரெண்டு வேளையும் ஏற்றணும். காலையில 6 மணி, சாயந்தரம் 6 மணி ஏத்துறதுங்கிறது சூப்பர்.
6 மணி.
மார்கழி மாசத்துல இந்த 6 மணிக்கு முன்னாடியே ஏற்றுவாங்க. ஏன்னா மார்கழி மாதம் தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்தம். அப்ப பிரம்ம முகூர்த்தத்துல ஏற்றுவாங்க. நீங்க எப்படி உங்களுடைய வீட்டு வழக்கமோ அப்படி ஏற்றும் போது கான்ஷியஸா தாய் தந்தையருக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி, எனக்கு நன்றி, நான் இந்த ஆத்மா இந்த இடத்துக்கு சூஸ் பண்ணியிருக்கேன், என்னுடைய கூட இருக்கிறவங்க நல்லது செஞ்சவங்க அத்தனை பேருக்கும் நன்றி, கெடுதலையே செய்தாலும் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்துக்கு நன்றி அப்படின்னு நன்றி உணர்வோட thank பண்ணிட்டு பண்ணோம்னாலே everything will fall in place.
கண்டிப்பா. இந்த விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லும்பொழுது என்ன எண்ணெயில ஏற்றலாம் ஒரு சிறப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும்.
பொதுவாக நல்லெண்ணெயில ஏற்றுவோம்.
ஸோ மற்ற எண்ணெய்கள் பற்றி நிறைய விசேஷங்கள் இருக்கு. அது அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்ல நம்ம கொடுக்கலாம்.
கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்போ இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பெண்களில் வந்து ஒரு 75 விழுக்காடு வந்து பெண்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க. இப்போ நம்ம காலையில் 6 மணிக்குங்கிறதும் மாலை 6 மணிங்கிறதும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமான நேரமாக இருக்கும். ஆனால் வேலைக்கு போயிட்டு திரும்ப வரவங்க ஒரு ஒரு சமயம் 7:30 8 மணிக்கு தான் வீட்டுக்கே வருவாங்க. பட் அவங்களாம் அந்த விளக்கேற்றுற விஷயத்த நான் காலையில் ஏற்றிடலாம்.
காலையில முடியும், அது பண்ணிடலாமே.
ஆமாம் ஆமாம்,
ஒரு வேளை ரெண்டு வேளை முடியாத போது ஒரு வேளை பண்ணிடலாம், அவ்வளவுதான்.
ஒரு வேலையாவது ஏற்றிடலாம் கண்டிப்பாக. இப்போ கார்த்திகை மாதங்களில் நம்ம வந்து இந்த கோவிலுக்கு போகிறது, கோவில் மற்ற மாதங்களில் கூட போக முடியல, இல்லை வெள்ளி செவ்வாயில கூட உங்களுக்கு போக முடியல, கார்த்திகை மாதங்கள்ல இந்த நாளில் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிடுங்க.
கார்த்திகை மாசத்துல செவ்வாய்க்கிழமைகள்ல போனீங்கன்னா இந்த நரசிம்மன், ஆஞ்சநேயர், முருகன் எல்லாருக்குமே விசேஷம். ஃபயர்னா செவ்வாய். ஸோ செவ்வாய்க்கிழமை எல்லாருக்கும் விசேஷமான விஷயம். செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கும் கணவனை குறிக்கும். அப்படின்னா செவ்வாய்க்கிழமை போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு தேவையான வாழ்த்துக்களை வாங்கிட்டு வந்துருங்க. அது தவிர கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் பௌர்ணமி அன்னைக்கு போகக்கூடியவங்க போகலாம். அது டைம் கிடைக்கணும். கும்பலில் போய் சேர்றதுக்கு உங்களுக்கு நம்மளுக்கு தைரியம் இருக்கணும். எந்த கோவிலில் என்ன நிறைய பூஜை நடக்கும், பூஜைகளில் கலந்துக்கிறவங்க கலந்துக்கோங்க. கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் அதே மாதிரி விளக்கேற்றுறவங்க ஏற்றுவாங்க. ராகுகால விளக்கேற்றுறவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்க போகலாம். கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை ராகுகால விளக்கு ULTIMATE பலன் கொடுக்கும்.
அருமை அருமை. கண்டிப்பாக. இப்போது என்னால் ஓரளவுக்கு இந்த ஆன்மீகத்தில் ஈடுபட்டு பரிசுத்தமாக, அதாவது பரிசுத்தம்ங்கிறது மனசோட சுத்தம், பரிசுத்தமாக என்னால் இதை செய்ய முடியும் அப்படின்னும் பொழுது இன்னும் கூட அவரோட கொஞ்சம் கனெக்ட் ஆகிக்கிறேனே, நான் விளக்கேற்றுறது பூஜை பண்ணுறதெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் கிட்ட போகிறேனே, எனக்கு வேண்டுதல் நிறைய இருக்குது அப்படின்னு ஏதாவது மந்திரங்கள் சொல்லி வழிபடுறதுக்கான வழிமுறைகள் இந்த கார்த்திகை மாசத்துல சிவபெருமானை அப்படி இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு. பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சத்சங்கம் நடத்துறோம்.
பௌர்ணமி அப்போ
அதுல வந்து இதுக்குண்டான ஸ்பெஷல் மந்திரங்கள் கொடுக்கப்படுறது. எல்லா பௌர்ணமிலையும் உண்டு, இந்த கார்த்திகை பௌர்ணமிலையும் உண்டு. மந்திரம் ஸ்பெஷலா வேணுங்கிறவங்க உபதேசம் எடுத்துக்கக்கூடிய அவங்க எஃபர்ட் எடுத்து வந்து கட்டாயம் நம்ம கொடுக்கலாம், சொல்லித்தரலாம் தாராளமா.
நிறைய மந்திரங்கள் சொல்லித்தரலாம். அருமை அருமை. நிறைய நிறைய தகவல்கள், அதாவது வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு எப்படியெல்லாம் இறைவன் கிட்ட போய் சேர்றதுக்கான வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறத அழகாக சொன்னீங்க. மிக்க நன்றி. நேயர்களே, நீங்களுமே கேட்டிருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை 2 நாட்களும் மேடம் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. தவற விட்டுறாதீங்க. கார்த்திகை மாதத்தை நிறைய பலன்கள் கிடைக்கும். நன்றி, வாழ்த்து.
ரொம்ப ஈஸியாக அந்த விளக்கேத்துறதுல மட்டுமே நம்மளால சாதிக்க முடியுங்கிற க்ளூ இன்னைக்கு கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு.
ஸோ எல்லாரும் இந்த க்ளூவை யூஸ் பண்ணி அடுத்த கார்த்திகைக்குள்ள நிறைய நல்ல விஷயங்களை எங்களுக்கும் சொல்லுங்க.
ஓகே.
நன்றிகள், வணக்கங்கள்.